கேட்டீங்கன்னா, ஒரு ஏரி குளம் இருக்கும். அந்த குளத்துல ஆடு போய் தண்ணி குடிக்கும், மாடு தண்ணி குடிக்கும், நாய் போய் தண்ணி குடிக்கும். நாங்கள் தண்ணீர் அருந்த முடியாது. எங்களுடைய முன்னோர்கள் தண்ணீர் அருந்த முடியாது. நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணிலே பிறந்து பூர்வ குடிமக்கள். ஆனால் நாங்கள் அந்த மண்ணிலே அங்க இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். ஒரு தெருவிலே நடந்து செல்ல முடியாது. எங்களுடைய பாட்டன்மார்கள் துண்டுகளை தூக்கி இடுப்பிலே கக்கத்திலே வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். ஆதிக்க வெறிபிடித்த அந்த சனாதன பயங்கரவாத கும்பல் இந்த நாட்டு மக்களை பிரித்தாலும் அந்த சூழ்ச்சியை செய்தது. அது மட்டுமல்ல, எங்களுடைய தாய்மார்கள் முன்னோர்கள் மேலாடை அணிய முடியாது. அப்படி மேலாடை அணிய வேண்டும் என்று சொன்னால் மார்பக வரி போடுவார்கள். இன்றைக்கு இது கேலியாக தெரியும், வரலாற்று உண்மை. இப்படிப்பட்ட சூழலிலே அடக்குமுறையை அடக்கி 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 ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணிலே வாழ்ந்தோம். ஒரு சமத்துவ மார்க்கத்தை தேடிக் கொண்டிருந்தோம். ஒரு சமத்துவ மார்க்கத்தை தேடிக்கொண்டிருந்தோம். இஸ்லாம் எங்களுக்கு மருந்தாக அமைந்தது. இஸ்லாம் சொன்னது, நாங்கள் உங்கள் அத்துணை பேரையும் ஒரே தாய் தந்தைக்கு தான் படைத்திருக்கின்றோம். உங்களை குலம் கோத்திரமாக பிரித்து வைத்திருப்பது இவர் அண்ணன் தம்பி மாமான் மச்சான் என்று தெரிந்து கொள்வதற்காகத்தானே தவிர ஏற்ற தாழ்வுக்கு அல்ல. நீங்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை பேரும் ஒரே தாய் தந்தைக்கு தான் படைத்திருக்கின்றோம். அனைவரும் சமம் என்று சொன்னது இஸ்லாம். ஒரு அருமருந்தாக இருந்தது. ஏனென்று சொன்னால், காலம் காலமாக அடிமைப்பட்டு தெருவிலே நடந்து வந்தவனை பார்த்தால் தீட்டு என்று சொல்லி சில பேர் தொட்டால் தீட்டு. இந்த ஆரிய பார்ப்பன பண்டார பரதேசி நாய்கள் எங்களை அப்படித்தான் இந்த மண்ணிலே நடத்தினார்கள். எதிரே வந்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. ஓடினோம். எங்களுடைய பிணங்களை கூட சில தெருக்களிலே கொண்டு செல்ல முடியாது. ஆதிக்க வெறிபிடித்தவர்கள் இந்த நாட்டிலே ஒரு அலங்கோலத்தை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். எங்களுடைய முன்னோர்கள் வெகுண்டிருந்தார்கள், போராடினார்கள், ஒரு மருந்தை தேடினார்கள். ஒரு சமத்துவமிக்க சமாதானமிக்க ஒரு மார்க்கத்தை தேடினோம். எங்களுக்கு இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை நாடி நாங்கள் சென்றோம். என்ன நடந்தது? எங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் நீங்கள் சொல்லிவிட முடியுமா?
நீங்கள் எங்களை அந்த தண்ணீரிலே வந்து தண்ணீர் இருந்த முடியாது என்று சொல்லிவிட முடியுமா? இல்லை சகோதரர்களே. நேற்று வரை எங்களை அடிமையாக பார்த்த அந்த பார்ப்பன பயங்கரவாதிகள் கண்டு ஓடி ஒளிந்தார்கள். காரணம், இஸ்லாம் எங்களை அரவணைத்தது. நாங்கள் அனைவரும் சகோதரர்கள். இந்த மண்ணில் பிறந்த அத்துணை பேரும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள். இன்றைக்கு குடிகாரர்களை நாங்கள் திருத்துகிறோம், நாங்கள் அவருக்கு எதிராக பேசுகிறோம், வாருங்கள் என்று அனைவரையும் நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் அத்துணை பேரும் ஒரே தாய் தந்தையின் பிள்ளைகள், அதனால் அந்த உரிமையில நாங்கள் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் பாத்தீங்கன்னா நான் நாடார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை இந்த ஆரிய பயங்கரவாதிகள் எந்த அளவுக்கு தெரியுமா வச்சிருந்தா, நம்ம அப்படியே அந்த வரலாறுகளை படித்தோம் என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கிறது. இவைகள் எல்லாம் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது திராவிட கொள்கைகளால். ஆனால் அதற்கு முன்பு எதிராக வந்து பார்த்து விட்டால் அவன் தீட்டு திரும்ப உள்ள ஓடிடுவான். வீட்டுக்குள்ள போய் ஓ அப்படி தண்ணியை தூக்கி ஒரு குடத்தை தூக்கி மேல ஊத்திட்டு வெளியே வருவான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டு நாங்கள் அடக்கப்பட்டு ஒரு சமத்துவ மார்க்கத்தை தான் ஏற்றுக்கொண்டிருந்தோமே தவிர அரபு நாடுகளில் ஏற்றுமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல என்பதை R S S உடைய பயங்கரவாத கும்பல் இங்கே இருக்க சில பேர், அவர்களுக்காக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இப்ப யார் முஸ்லிம்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? என் பாட்டி அமரஹாரனா இருந்திருப்பாரு, என்னுடைய சகோதரர் வந்து இன்னைக்கு தலித்தா இருந்திருப்பாரு, நாடாரா இருந்திருப்பாரு. பல்வேறு சமுதாயங்களை ஒன்றிணைத்துதான் நாங்கள் இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ அரபு நாட்டில் நேரடியாக வந்து கூச்சல, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நேரம் அமெரிக்காவில் வந்து இறங்கல. நாங்கள் எல்லாமே இந்த பூர்வீக இந்த மண்ணின் மைந்தர்கள். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். இந்த R S S யாரும் தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த நாட்டிற்கு ஒரு சாபக்கேடு என்று சொன்னால் அது R S S. நியாயமா வந்து R S S ஒருத்தன் சொன்னானா அவனை பார்த்தால் அவன் தீட்டு என்று நான் முடிவு பண்ணணும். அவனை பார்த்து வெரண்டு ஓடணும், ஐயோ R S S காரன் தீட்டுறான் அப்படின்னு. அந்த நிலை மாற வேண்டும். ஏன்னு சொன்னா இந்தியாவினுடைய விடுதலை, இந்த விடுதலைக்காக ரத்தம் சிந்திய, தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்த, தங்களுடைய குடும்பத்தை இழந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் வாழ்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ரத்தமும் சிந்தாத, எந்த போராட்டத்திலும் பங்கெடுக்காத போராடக்கூடியவர்கள் எல்லாம் காட்டி கொடுத்தவன். நம்ம போராட்ட சம்பந்தமா பேசணும்னு சொன்னா இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு போய் ஆங்கிலத்தில் போய் சொல்லுவாங்க. கர்னல்கிட்ட போய், ஐயா உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக எதை செய்ய போறாங்க பாத்துக்க அப்படின்னு. அப்படிப்பட்ட அயோக்கிய நாய்கள் இந்த இருக்கக்கூடிய பாசிச பயங்கரவாத கும்பல், அவனுக்கு விடுதலைக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஒரு இந்திய தேசிய ராணுவத்தை அமைக்கிறார்கள். இந்திய தேசிய ராணுவத்தை இந்த இந்திய மண்ணினுடைய விடுதலைக்காக அமைக்கும் பொழுது அந்த ராணுவ தளபதிகள் யார் தெரியுமா? ஐந்து பேர் இஸ்லாமிய தளபதிகள், ஐந்து பேர் மிக முக்கிய தளபதிகள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மூன்று பேர் முக்கிய தளபதிகள் இங்கே வாழ்ந்த முஸ்லிம்கள். அவர் பர்மாவுக்கு செல்லுகிறார், இங்க மலேசியாவுக்கு செல்லுகிறார். ஒவ்வொரு நாட்டிலும் சென்று இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு அடிமையில் இருக்கிறது, நாங்கள் எங்கள் நாட்டை வந்து நாங்கள் மீட்க வேண்டும் என்று சொன்னால் ஆயுத போராட்டம் தான் தீர்வு. எனவே ஆயுதம் வாங்குவதற்காக, எங்களுடைய நாட்டை மீட்பதற்காக, இந்திய தேசிய ராணுவம் என்று ஒரு ராணுவத்தை கட்டமைப்பதற்காக பொருளாதாரம் வேண்டும் என்று ஒவ்வொரு நாடுகளுக்கு போய் கேட்கும் பொழுது மிக கம்மியான அளவு தான் காசு வருது. அப்ப பர்மாவுல போய் ஒரு மிகப்பெரிய அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, ஒருத்தர் கேட்கிறார் எந்திரிச்சு, நேதாஜி அவர்களே, உங்கள் அந்த ராணுவத்தை அமைப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறது? அப்ப அவர் சொல்றாரு, ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படும். அப்படியா, இருங்க நான் வர்றேன்னு சொல்லிட்டு போய் தங்களுடைய வீட்டில் இருந்த சொத்து பத்திரம், நகைகள், வைரம், வைடூரியங்கள் ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் என்று வரலாற்றில் இருக்கிறது. அத்தனையும் கொண்டு வந்து நேதாஜியுடைய காலடியில் போட்டார். இஸ்லாம் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. நீங்கள் வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிப்பதற்காக என்னுடைய பொருளாதாரம் நான் அப்படி அத்தனை தருகிறேன், நீங்கள் உடனடியாக இந்திய தேசிய ராணுவத்தை அமையுங்கள் என்று சொன்ன வள்ளல் ஹபீப். எந்த பார்ப்பன பண்டார பரதேசி இருக்கானா? எவனாவது ஒருத்தனை காமிங்க பாப்போம், ஒருத்தனை. அது மட்டுமல்ல, இந்தியா விடுதலை அடைகிறது. இந்தியா விடுதலை அடைந்த பின்னால் மகாத்மா காந்தி போய் பேட்டி கேட்கிறாங்க, இந்தியா விடுதலை அடைய போகிறது, இன்னும் சிறிது நாள் தான் இருக்கு, இந்தியா விடுதலை அடைந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை இந்த மக்களுக்கு தரப்போகிறீர்கள்?
அன்வருக்கு பக்கத்தில் போய் நின்று கரெக்டாக இவரை ஃபேஸ் பண்ணி அங்கிட்டு பின்னாடி.
அவர் சொல்றாரு, நான் இந்த உலகம் முழுவதும் ஆய்வு செய்து பார்த்ததில் இந்த உமர் என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார். அதான் இருந்தார் கலீஃபா உமர் என்று சொல்லக்கூடியவருடைய ஆட்சியை போன்று இங்கே அமைந்தால் இந்த மக்கள் நலமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்ற. இது வரலாறு, கட்டுக்கதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க உடனே என்ன பண்றாங்க, மீடியா எல்லாம் பரவுது. ஜனவரி அன்றைக்கு முப்பதாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஏழு அவர் தினமும் செய்யக்கூடிய பிரார்த்தனை கூடத்துக்கு வர்றாரு. அங்கிருந்து வரும்போது இரண்டு பக்கம் மக்கள் நிற்கிறாங்க, ஆரவாரத்தோடு மக்கள் நிற்கிறாங்க. வரக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை மகாத்மா காந்தி அவர்களே அப்படி கூப்பிடுறாங்க. திரும்பி பார்க்கிறார், துப்பாக்கி எடுத்து மூணு ரவுண்டு சுடுறான், தன்னுடைய நெஞ்சில வாங்குறாரு. யாரு? இந்திய விடுதலைக்காக தன்னுடைய மேல் சட்டையை மதுரையில தூக்கி வீசிவிட்டு என் மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று போராடிய மகாத்மா காந்தி அவர்களை R S S பயங்கரவாத தேச விரோத கும்பல் அன்றைக்கு சுட்டுக் கொன்றது. வெள்ளைக்காரன் கூட பாதுகாத்தான். வெள்ளைக்காரன் காந்தியை தொடுவதற்கு பயந்தான். தொட்டு பார்ப்பதற்கு பயந்த காந்தியை இந்த பாசிச பரதேசிகள், இந்த தேசத்தினுடைய சாபக்கேடு R S S பயங்கரவாதிகள் ஜனவரி முப்பதிலே சுட்டுக் கொன்றார்கள். காட்டு தீ போல பரவுகிறது. முஸ்லிம்கள் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்று விட்டார்கள். அதாவது இன்றைக்கு இருக்க மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, வானொலி தான். வானொலியை சொல்லுது, மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்து விட்டார்கள், முஸ்லிம் என்று பச்சை குத்தி இருக்கிறது. நாடு முழுவதும் கலவரம் நடந்தது. தமிழ்நாட்டினுடைய சிங்கம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவு மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு தெரு தெருவா போறார், ஒவ்வொரு ஊர் ஊரா. மகாத்மா காந்தியை சுட்டு கொலை செய்தது இங்கே முஸ்லிம்கள் அல்ல, அவன் ஒரு பார்ப்பனன், அவன் ஒரு R S S சேர்ந்தவன். எனவே முஸ்லிம்கள் மீது யாராவது கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் என்னை தாண்டித்தான் நீங்கள் முஸ்லிம்கள் மீது கை வைக்க முடியும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவு அவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் பிஜேபியில போய் சேர்றாங்கன்னு கேள்விப்படுறோம். ஆனா எந்த அடிப்படையில போய் அங்க போய் பிஜேபியில சேர்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை நிறைய பொருளாதாரம் இருக்கிறதுனால ஏதாவது மிரட்டி கிரட்டி இந்த பிஜேபியில சேர்க்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் R S S எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் இங்கே நடத்தி இருக்கின்றார்கள் என்பது வரலாறு. அவர் சொன்னார், நீங்கள் முஸ்லிம்களை தொடுவதாக இருந்தால் என்னை தாண்டித்தான் நீங்கள் செல்ல முடியும். நாங்கள் தொப்புள் கொடி உறவு என்று சொல்வது வெறும் வாயால் வார்த்தைகளால் அல்ல. இன்றைக்கு கூட பல கிராமங்களில் சியான்னு சொல்லுவோம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய தாய் வந்து இறந்து போகிறார்கள். அவர்களை பாலூட்டி வளர்த்தது இங்க இருக்கக்கூடிய கமுதியைச் சேர்ந்த ஆயிஷா என்று சொல்லக்கூடிய அம்மையார். அவர்கள் தான் வளர்க்கிறார்கள். அவர்களுடைய வளர்ப்பு அவரை முத்துராமலிங்க தேவராகவே வளர்த்தார்கள். நான் முஸ்லிம் என்பதற்காக, நான் பால் ஊட்டினேன் என்பதற்காக அவருடைய பெயரை மாற்றி இஸ்லாமியராக ஆக்கவில்லை. அவரை அவராக வளர்த்தார்கள். அப்போ அதாவது இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே ஒவ்வொரு விதத்திலே டாக்டர் அம்பேத்கர் இருந்தார்கள். அம்பேத்கர் அவர்கள் வாழுகின்ற பொழுது இந்தியாவினுடைய இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசியல் சாசன சட்டங்களை வகுத்தார்கள். இந்த சட்டங்களை எல்லாம் ஆய்வு செய்வதற்காக, அதாவது இறுதி வடிவம் கொடுப்பதற்காக மும்பையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலிருந்து அஞ்சு அஞ்சு பேர் போறாங்க. ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஐந்து ஐந்து பேர். அந்த ஐந்து பேரில் மரியாதைக்குரிய இங்க வாழக்கூடிய மனிதராக இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய பெயர் இல்லை. காங்கிரஸ் அவரை நிராகரித்து வைத்திருந்தது. வானொலியில மறுநாள் அன்னைக்கு நாளிதழில் பார்த்துட்டு காயிதே மில்லத் அவர்கள் பேசுகிறார்கள், அம்பேத்கர் அவர்களே, நாளை நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களுடைய பெயர் இல்லையே என்ன? அப்பொழுதும் இந்த சனாதன பயங்கரவாதிகள் அம்பேத் எங்கே அம்பேத்கர் வந்துவிட்டால் பேராகி விடுவார் என்று அவருடைய பெயரை மறைத்தார்கள். உடனடியாக காயிதே மில்லத் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் அமைதியாக இருங்கள், நாளை நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நிச்சயமாக நீங்கள் பங்கேற்பீர்கள். அன்றைக்கு முஸ்லிம் லீக் சார்பாக கலந்து கொள்ள வேண்டிய அந்த ஐந்து நபர்களில் ஒருவரை எடுத்துவிட்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் போனார்கள். பாசிசம் பதறியது என்று இன்று வரை வாழும் டாக்டர் அம்பேத்கராக இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் இந்த சனாதன பயங்கரவாதிகளை எதிர்த்து நேருக்கு நேராக களமாடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்றைக்கும் அவரோடு இருப்போம். அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளை பற்றி இன்றைக்கல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் வரை பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மணிப்பூரை பாருங்கள். மணிப்பூர் மணிப்பூர் என்று ஏதோ சாதாரணம் அல்லங்க. ஏங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் பயம், ஒரு நேரத்துக்கு நேர பயம். பெண்களை அடித்து நிர்வாணப்படுத்தி நடுத்தரவில் இழுத்துட்டு வர்றான் பாஜக காரன். அங்க பாஜக ஆட்சி தான் நடக்குது. பாஜக என்ன செய்யறானா, பெண்களை அடித்து நிர்வாணமாக்கி இழுத்துட்டு வர்றான் ரோட்ல.
உலக தொலைக்காட்சி புறம் பார்க்கிறோம், எல்லா சோசியல் மீடியாலையும் பார்க்கிறோம். எத்தனை பேரை கைது பண்ணிருக்கீங்க? யார கைது பண்ணிருக்க? எவனையாவது தூக்குல போட்டிருக்கியா? யாரையாவது ஜெயில போட்டிருக்கியா? இதுதான் சனாதனம். அவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, சனாதனம் இந்த R S S பயங்கரவாதி என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, அவன் வீட்டுல அவன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கும் போதே தீய வச்சிருவான். வச்சுட்டு வெளியே ஓடுவான். யாரோ தீ வச்சுட்டாங்க, என் வீட்டுல தீ வச்சுட்டாங்க, சரி என்ன எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பான். இதுதான் அவனுடைய புத்தி. அவனே செய்வான், அவனே சொந்தக்காரனை கொல்லுவான், அவனே வெடிகுண்டு வைப்பான், எல்லாமே அவனே செய்து விட்டு பழிய முஸ்லிம்கள் மீது போடுவான். இந்த முஸ்லிம்களை பார்த்தால் மட்டும் எல்லாருமே பயம். அதாவது முஸ்லிம்கள் வந்து இஸ்லாத்துக்கு மாறும்போது எந்த சாதியிலிருந்து மாறினோமோ அந்த சாதி எந்த பிரச்சனையும் செய்யாது. ஒரு தலித்தா இருக்கட்டும், தேவரா இருக்கட்டும், நான் இஸ்லாத்துக்கு போறேன்னு சொல்லிட்டா பாப்பா நாலு நாள் என்னப்பா ரைட்டு போய்க்க விட்டுருவாங்க. யாரு பதறுவான்னு கேட்டீங்கன்னா இந்த பண்டார பரதேசி பதறுவான். அதற்கு ஒரு சின்ன உதாரணம், மீனாட்சிபுரம் மதமாற்றம். தமிழ்நாட்டினுடைய திருநெல்வேலியில மீனாட்சிபுரத்துல மதமாற்றம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் இஸ்லாத்துக்கு மாறுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் அங்க போறேன். மதம் மாறாதீங்க, ஏன் எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லையடா, எங்களை மதிக்கவே மாட்டீங்க, நாங்க இஸ்லாத்துக்கு போயிட்டா இந்த பாய் எங்களை வேலை கொடுப்பாரு, இப்போ ஒருத்தன் அதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் எங்களுக்கு ரொம்ப இதா போகும் அப்படின்னா உங்களுக்கு ஆடு தர்றேன், மாடு தர்றேன், கறவை மாடு தர்றேன், எல்லாம் தர்றோம், தாய் மதத்துக்கு வாங்க. ஏண்டா உங்க தொல்லை தாங்க மாட்டாம நீங்க எங்களை போட்டு மிதிக்கிற மிதி தாங்க மாட்டாம தான் நாங்க இஸ்லாத்தை நோக்கி போறோம். இஸ்லாத்துல தாய் மதத்துக்கு வாங்கன்னு சொன்னா என்ன காரணம் தெரியுமா? அவனுக்கு அடிமை சேவை செய்வதற்கு ஆள் வேணும். நீங்க கோயிலுக்குள்ள போக முடியுமா? யாராவது பள்ளியாச உள்ள வாங்க. இன்னைக்கு எந்த அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, இங்க வாங்க பள்ளியாச உள்ள. எந்த ஜாதி மதமா இருந்தாலும் சரி, வா பள்ளியாசலுக்குள்ள. நம்ம கோயிலுக்குள்ள போக முடியுமா? கையில கட்டிட்டு உள்ள வராதுங்கிறான், ஜட்டி போட்டு உள்ள வராதுங்கிறான், பேண்ட் போட்டு வராதுங்கிறான். என்னடா இது? ஏன் இந்த மாதிரியான இதுனா, இவர்கள் இப்படி எல்லாம் செய்தால்தான் நம்ம போய் அவனை சாமி ஆற அந்த பரதேசி அந்த பாப்பான் இருக்கான்ல, அந்த பரதேசி நாய நம்ம இப்ப சாமி பேர் சொல்ல கூப்பிட முடியாதவரே சாமி எங்கேயாவது வந்தா சாமி யாரா சாமி?
இது மாதிரி அடக்குமுறைக்கு ஆட்பட்டுதான் நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோமே தவிர, இன்னொன்னு சொல்றோம், போராட்டம் எங்களுக்கு புதுசுலாம் கிடையாது. எங்க வீட்டுல கபட துணியை வாங்கி வச்சுட்டு தான் வருவோம் எப்பவுமே. ஒரு போராட்டத்துக்கு போறோம். இப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி மறந்துருக்கோம். இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு எச் ராஜன் ஒரு நாய் இருக்கான், சுரட்டையிலே சுரட்டை, ஒன்னா நம்பர் சுரட்டை, மனித, அதாவது மனித இனத்துக்கே விரோதி அவன். அவன் ஒரு படம் எடுத்துருக்காங்க இப்ப, கந்தன் மலைன்னு. நல்லா விசாரணைங்க. இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தான் சொல்றோம், நாடு நாடாக இருக்க வேண்டும். நாட்டை சின்ன பின்னமாக்குவதற்காக இந்த பாசிச பண்டார பரதேசிகள் இன்றைக்கு முயற்சி செய்கிறார்கள். கந்தன் மலை என்கிற ஒரு படம் எடுக்கிறான். அந்த படத்துல இங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையை மையமாக வைத்திருக்கக்கூடிய அந்த படம், அந்த படத்துல ஒரு வசனம் வருது, ஒரு காட்சி. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேர் போறாங்க பாய், அப்படி படியில ஏறி போகும்போது பிரியாணி போட்டு அவுத்து சாப்பிடுறாங்களாம். சாப்பிடும் போது எச் ராஜா என்று சொல்லக்கூடிய அயோக்கிய நாயி, இந்த வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன் முஸ்லீம் பேர் வாங்கி திடுறான், இவன் இன்னொருத்தன் மூணு பேர் போய் அந்த பாயை அடிக்கிறாங்க. இப்படி ஒரு காட்சி. நீ பணத்தை விடுறா, நீ இருக்கட்டா. இப்படி ஒரு காட்சி. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நீ நீ அதான் மசூதியாக இருந்தாலும் சரி, நீ பிரியாணி சாப்பிட்டா நாங்க வந்து அடிப்போங்கிறானா? ஏண்டா சென்சார் போர்டு எப்படி தமிழ்நாடு அரசு சென்சார் போர்டு எப்படி அதை இது பண்ற? நேற்று அந்த அந்த கந்தன் மலைங்கிற படத்துக்கு பாட்டு சீடி விடுறாங்க. அந்த பாட்டு சீடி விடும்போது இந்த காட்சியை காமிக்கிறாங்க. பாய் ரெண்டு பாய் உட்கார்ந்து தொப்பி வச்சு சாப்பிடுறாங்களா, இவர்கள் போய் அடிக்கிறாங்களா? அதுல வசனம் பேசுறாங்க. மொன்ன பையன், ஏண்டா ஏண்டா நீ வச்சு கத்திய குத்துனா குத்துமா, நாங்க குத்துனா குத்தும் சொல்றாரு. அந்த காட்சி யாரு? எச்சிக்கல ராஜா சொல்ற, நீ குத்துனாதான் குத்துமா கத்திய வச்சு, நான் குத்துனாலும் குத்தும் அப்படின்னு சொல்றாரு. யாரு அவங்களை என்னடே, நீங்களே இருக்கிற எல்லாரும் ஏமாத்தி பொழைக்கிறவங்க. செத்தாலும் நீங்க தான் வரணும் கருமாதிக்கு, தாலி எடுத்து கொடுத்தாலும் நீ தான் வரணும், வீட்டுல எந்த கர்மாந்திரம் நடந்தாலும் நாங்க தான் செய்யணும். இந்த மக்களை எல்லாம் ஏமாற்றி பிழைக்கத்துங்கிற கூட்டம் உன்னைய போய் எவன் கத்தி எடுத்து குத்த போறேன்? இல்ல வாக்கரிச கூட வாய்க்குள்ள நோண்டி அள்ளிட்டு போறவங்க தான்டா நீங்க. ஆக இந்த நாட்டை சேதப்படுத்தும் நோக்கத்தோடு வெளியிடக்கூடிய கந்தன் மலை என்று சொல்லக்கூடிய படத்தை சென்சார் போர்டு நிறுத்தி வை. தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது. இன்னும் சில காட்சிகள் இருக்கு, எங்களுடைய தலித் மக்களை பாதிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், எங்களை போராட்டத்துக்கு தள்ளுவதும் நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம். என்ன செஞ்சா நீ நிப்பாட்டுவ?
அவ்வளவுதான் முடிவு. அதிகபட்சம் என்ன பண்ணப்பா நீ விடுவ, என்ன பண்ண நிப்பாட்டுவீங்க? போராடினா அதெல்லாம் விடுங்க, வேற என்ன செஞ்சா நிப்பாட்டுவீங்க? என்ன நீங்களே சொல்லுங்க. முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை உங்களோட விடுறோம். என்ன செய்தால் இந்த பழம் நாங்க அதை இங்க வந்து திரையிட மாட்டோம் சொல்லு, அந்த நிலைக்கு நீங்க எங்களை தள்ளிடக்கூடாது. எனவே அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ஆர் எஸ் எஸ் உடைய பயங்கரவாத கும்பல் மெல்ல மெல்ல இந்த பகுதிக்குள்ளும் இங்கே நுழைய பார்க்கிறார்கள். இங்க வந்து என்னன்னா, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை இங்கே கொண்டாடி இருப்பதாக தகவல். இனி அடுத்த முறை நடக்கும் என்று சொன்னால், காவல்துறை அதுக்கு நீ அனுமதி தருவீர்கள் என்று சொன்னால், வர்ற இவனும் திரும்பி போக மாட்டான். எல்லாரும் உள்ள உட்கார வச்சிருவோம். அவன் டவுசரை கழட்டிடுவான், அவன் காக்கி டவுசரை இங்க கழட்டிடுவான். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? நாங்கள் பிறக்கும் போதே என்றைக்கு எங்களை படைக்கிறான இறைவன் எங்களுடைய எக்ஸ்பிரஸ் டேட் எழுதி தான் வர்றோம். எந்த நிமிஷம் வேணாலும் டிக்கெட் வாங்குற நாங்கள் தயாராக தான் இருக்கோம். எனவே சும்மா உங்களுக்காக பயந்து ஓட மாட்டோம். நீங்க பத்து நிமிஷம் வெளியில இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் அவனா போயிடுவான். நீங்க இருக்கக்கூடிய தைரியத்துல என்ன செய்யறான், கம்பையை கத்தி வச்சுட்டு உள்ள வர்றான். எனவே எங்க நாங்கள் வந்து இறுதியா ஒண்ணு சொல்றோம், ஆர் எஸ் எஸ் உடைய பயங்கரவாத அந்த இயக்கத்திற்கு நூற்றாண்டு விழா என்கின்ற பெயரை நாணயம் வெளியிட்ட நாணயத்தின் துரோகியாக இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசு, இந்த மோடி அரசை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த ஆர் எஸ் எஸ் வேரை ஆணி வேரை புடுங்குவதற்கான நாங்கள் அத்துணை பேர் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாயிற்க.
நன்றி சகோதரர். மாநில செயலாளர் சகோதரர் க பகுருதீன் அலி அகமது அவர்கள் கண்டன கோஷம் எழுப்புவார்கள். சகோதரர்கள் அனைவரும் எழுந்து நின்று கையை உயர்த்தி கோஷமிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஐமுமுகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், தேச துரோக கும்பலுக்கு எதிரான போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் தேசத்தந்தை காந்தியாரை சுட்டுக் கொன்ற R S S க்கு நாணயம் வெளியிட்ட பாசிச மோடி அரசாங்கத்தை
பாசிச மோடி அரசாங்கத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாசிச மோடி அரசாங்கத்தை
பாசிச மோடி அரசாங்கத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
ஆறு முறை மன்னிப்பு கடிதம்
ஆறு முறை மன்னிப்பு கடிதம்
எழுதி கொடுத்த துரோகிகளுக்கு
எழுதி கொடுத்த தொகுதிகளுக்கு விழா எடுப்பது வெட்கக்கேடு.
விழா எடுப்பது வெட்கக்கேடு. ஆறு முறை மன்னிப்பு கடிதம்
ஆறு முறை மன்னிப்பு கடிதம்
எழுதி கொடுத்த துரோகிகளுக்கு
எழுதி கொடுத்த துரோகிகளுக்கு விழா எடுப்பது வெட்கக்கேடு.
விழா எடுப்பது வெட்கக்கேடு. மானக்கேடு, மானக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு.
அடிமை ஆங்கில அரசிடம்
அடிமை ஆங்கில அரசிடம்
விலை ஊதியம் வாங்கி தின்ற
பிறப்பு ஊதியம் வாங்கி தின்ற சவர்க்கார் வகையறாவுக்கு நாணயம் வெளியிடுவது
சவர்க்கார் வகையறாவிற்கு நாணயம் வெளியிடுவது மானக்கேடு, மானக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு.
விலை ஊதியம் வாங்கி தின்ற சாவர்கர் வகையறாவிற்கு நாணயம் வெளியிடுவது மானக்கேடு, மானக்கேடு.
பிறப்பு ஊதியம் வாங்கி தின்ற சாவர்க்கர் வகையறாவுக்கு நாணயம் வெளியிடுவது மானக்கேடு, மானக்கேடு.
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
ஒன்றிய அரசே, மோடி அரசே, வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
ஒன்றிய அரசு, மோடி அரசு, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளை காட்டி கொடுத்த கும்பலுக்கு நாணயம் வெளியிட வெட்கமில்லையா?
இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளை காட்டி கொடுத்த கும்பலுக்கு நாணயம் வெளியிட வெட்கம் இல்லையா?
விடுதலை போராட்ட தியாகிகளை
விடுதலை போராட்ட தியாகிகளை காட்டி கொடுத்த கும்பலுக்கு நாணயம் வெளியிட வெட்கம் இல்லையா?
காட்டி கொடுத்த கும்பலுக்கு நாணயம் வெளியிட வெட்கமில்லையா? மானம் இல்லையா, மானம் இல்லையா?
மானம் இல்லையா, மானம் இல்லையா?
ஒன்றிய அரசே மானம் இல்லையா?
ஒன்றிய அரசே மானம் இல்லையா?
இந்திய விடுதலை போராட்டத்தில் ரத்தம் சிந்திய மக்களை காட்டிக் கொடுத்த கயவர் கூட்டத்திற்கு
இந்திய விடுதலை போராட்டத்தில் ரத்தம் சிந்திய மக்களை காட்டி கொடுத்த கைவர் கூட்டத்துக்கு விழா எடுத்து பாராட்டிய ஒன்றிய அரசே உனக்கெல்லாம் மானம் இல்லையா, மானம் இல்லையா?
விழா எடுத்து பாராட்டிய ஒன்றிய அரசே உனக்கெல்லாம் மானம் இல்லையா, மானம் இல்லையா? மதச்சார்பற்ற தேசத்தை மதவெறி கொள்கையாலே கூறு போட துடிக்காதே, அரசியல் சாசனத்தை அழிக்காதே, அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காலில் ஓட்டு மிதிக்காதே, மதச்சார்பற்ற தேசத்தை மதவெறி கொள்கையால கூறு போட துடிக்காதே, அரசியல் சாசனத்தை அழிக்காதே, அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை
மனசார்பற்ற தேசத்தை மதவெறி கொள்கையாலே கூறு போட துடிக்காதே, அரசியல் சாசனத்தை அழிக்காதே, அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காலில் போட்டு மிதிக்காதே, மத சார்பற்ற தேசத்தை மத வெறி கொள்கையாலே கூறு போட துடிக்காதே, அரசியல் சாசனத்தை அழிக்காதே, அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காலில் போட்டு மிதிக்காதே.
காலில் ஓட்டு மிதிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஐமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஐமுகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம், தேச துரோக கும்பலுக்கு எதிரான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். தேச துரோக கும்பலுக்கு எதிரான போராட்டம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நன்றி உரை மாவட்ட துணைச் செயலாளர் பீர் முகமது அவர்களை நன்றி உரை அழைக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து மக்களுக்கும் வந்து அல்லாஹ் சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.